தூத்துக்குடியில் எம்ஜிஆரின் பிறந்த நாளையொட்டி முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் எஸ் பி சண்முகநாதன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தூத்துக்குடி எம்ஜிஆரின் நூற்றி ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் டூவிபுரத்தில் உள்ள தெற்கு மாவட்ட அலுவலகத்தின் முன்பு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவ படத்திற்கு தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பழைய மாநகராட்சி அலுவலகத்தில் அமைந்துள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பின்னர் மத்திய வடக்கு பகுதி செயலாளர் ஜெய் கணேஷ் ஏற்பாட்டில் மத்திய வடக்கு பகுதி அலுவலகத்தில் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். தொடர்ந்து ஒன்றாம் கேட் பகுதியிலும் இரண்டாம் கேட் பகுதியிலும் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். விழாவில் மாவட்ட அவைத்தலைவர் திருப்பாற்கடல், மாநில நிர்வாகிகள் ஆறுமுக நயினார், மைக்கேல் ஸ்டேனிஸ், பிரபு ஹென்றி, மாவட்ட பொருளாளர் சேவியர், மாவட்ட துணைச் செயலாளர் வசந்தாமணி, மாவட்ட அணிச் செயலாளர் விஜயகுமார் பெருமாள், ராஜா, ஜூலியட் பிரபாகர், தனராஜ், நிலாச்சந்திரன், பகுதிச் செயலாளர்கள் ஜெயகணேஷ், சுடலைமணி, ஒன்றிய செயலாளர் ராஜநாராயணன், பேரூராட்சி செயலாளர் அறிவுடை நம்பி பாண்டியன், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் சத்யாலட்சுமணன், நம்ஷாத் பரமசிவன், தலைமை கழக பேச்சாளர் முருகானந்தம் பொற்கிளி, ஜான்சன் தேவராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.